ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அளவற்ற அருளாளனே, நிகரற்ற அன்புடையோனே, அகில உலகங்களின் அதிபதியே, மகத்தான அரிசின் இரட்சகனே, எல்லாம் அறிந்தவனே, எல்லா ஆற்றலும் மிக்கவனே, நித்திய ஜீவனே, நிலையானவனே, வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. நிச்சயமாக நீயே புகழுக்குரியவன். யா அல்லாஹ், நீ அருளிய வேதம் திருக்குரானை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீ எங்களுக்கு அனுப்பிய இறுதி தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்கள் தலைவராகவும் வழிகாட்டியாகவும் ஏற்று அவர்களின் சுன்னத்துக்களை, வழிமுறைகளை நாங்கள் நாங்கள் பின்பற்றுகிறோம். உன்மீதே நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ளோம். எங்கள் காரியங்கள் அனைத்தையும் உன்னிடமே நாங்கள் ஒப்படைத்து விட்டோம். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம். எங்களை நீ மன்னித்து அருள் புரியாவிட்டால் நாங்கள் நஷ்டவர்கள் நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவோம். நீ எங்களை புறக்கணித்து விட்டால் நாங்கள் துர்பாகியசாலியாக ஆகிவிடுவோம். அல்லாவே, நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் பகலிலும் இரவிலும் கூட்டத்திலும் தனிமையிலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக. ஆமீன். எங்களது பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. ஆமீன். மற்றும் எங்களுடைய பிள்ளைகள், ஆசிரியர்கள், உற்றார் உறவினர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. ஆமீன். எங்களில் ஈமானுடன் இறந்து போன, ஈமானுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா சகோதர சகோதரிகளின் பாவங்களை மன்னிப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், செய்துள்ள தவறுகளை நினைத்து நினைத்து வருந்துகிறோம். எங்களை மன்னித்து நல்வழியில் நடக்க எங்களுக்கு உதவி செய்தருள்வாயாக. ஆமீன்.
நீ மிக இரக்கமுள்ளவன். நிச்சயமாக நீதான் தௌபாவை ஏற்பவன், கிருபையாளனே. உனது கிருபையால் எங்களை மன்னித்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உன்னையின்றி வேறிட யாரிடம் நாங்கள் கெஞ்ச முடியும் நாயனே? உன்னை விட்டால் வேறு எந்த கதியும் எங்களுக்கு இல்லை நாயனே. எங்களை மன்னித்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய வருங்காலத்தை சென்ற காலத்தை விட சிறப்பாக்கி வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு முழுமையான ஈமானையும் ஹிதாயத்தையும் ஹிதாயத் எனும் நேர்வழியையும் ஈ கொடுத்தருள்வாயாக. ஆமீன். எங்களது ஈமானில் தெளிவையும் உறுதியையும் தந்தருள்வாயாக. ஆமீன். எங்கள் அனைவரையும் இறையாட்சியுடையவர்களாக ஆக்கி ஆக்கிடுவாயாக. ஆமீன். உனது கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அனைத்து சுன்னத்துகளையும் சுன்னத்தான வழிமுறைகளையும் கடைபிடித்து நடக்கக்கூடிய நல்லவர்களுடன் எங்களை சேர்த்திடுவாயாக. ஆமீன். எங்கள் இறைவனே, எங்கள் எல் எல்லாம் நன்கு அறிந்தவனே, ஞானமுள்ளவனே, எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் முழு மனித சமுதாயத்திற்கும் ஈரலகிலும் பயன்படுகின்ற உனது அறிவு ஞான வாசல்களை திறந்துடுவாயாக. ஆமீன். நபிமார்கள், சித்திக்கின்கள், ஷஹதாக்கள், சாலிஹின்கள் சென்ற வழியில் எங்களையும் நடத்திடுவாயாக. ஆமீன். பெற்ற பின் கேடுகெட்ட வழியில் செல்வதை விட்டும் எங்களை பாது ஆமீன். கண்ணியம் கிடைத்த பின் எங்களில் யார் யாரெல்லாம் வழி தவறி சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு உனது ஹிதாயத்தை காட்டுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உனது தூதர் முகமது சல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட் அவர்களால் புகழப்பட்ட சிறந்த சமுதாயமான சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள் ஆகியோரின் வழியில் நடக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. ஆமீன். இந்த நன்மக்கள் தீனுல் இஸ்லாமை தெரிந்து புரிந்து நடந்த மாதிரி நாங்களும் தீனுல் இஸ்லாமை புரிந்து அதன்படி வாழ அருள் புரிவாயாக. ஆமீன். அவர்கள் வாழ்ந்த அகலுல் சுன்னத்துல் ஜமாத் வழிமுறைப்படி நாங்களும் வாழ்ந்து அவ்வாறே மரணிக்க அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், குழப்பங்களின் பிடியில் நாங்கள் சிக்குவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். எந்தவித குழப்பங்களுக்கும் குழப்பங்களும் எங்களை நோக்கி வராமல் பாதுகாப்பாயாக. ஆமீன். குழப்பவாதிகளின் வசீகரமான பேச்சுக்களில் நாங்கள் ஈர்க்கப்படுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். நாங்கள் எங்கள் இரட்சகனே, இதயங்களை புரட்டுபவனே, எங்களது இதயங்களை ஒளிமயமாகவும் உனது நினைவுகளால் நிரம்பியதாகவும் ஆக்குவாயாக. ஆமீன். அல்லாஹ்வே, உன் அன்பையும் உன்னை நேசிப்பவர்களின் அன்பையும் உன் அன்பை அடைய செய்யும் அமலையும் உனது நெருக்கத்தையும் தந்திடுவாயாக. ஆமீன். அல்லாஹ்வே, எங்களை உனது ரஹமத்துடன் வாழ வைப்பாயாக. ஆமீன். உனது பரக்கத்துடன் வாழ வைப்பாயாக. ஆமீன். உனது திருப்பொருத்தத்துடன் வாழ வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல சிந்தனைகளை சிந்தனையை ஏற்படுத்துவாயாக. ஆமீன். எங்களுடைய சிந்தனையில் தெளிவை ஏற்படுத்துவாயாக. ஆமீன்.
நல்லவற்றை நாங்கள் தேர்வு செய்யும் பாக்கியத்தையும் நல்குவாயாக. ஆமீன். நல்லதை நினைப்பதற்கும் நல்லதை பேசுவதற்கும் அருள் புரிவாயாக. ஆமீன். நல்லோர்களுடன் எங்களை சேர்த்திடுவாயாக. ஆமீன். அல்லாஹ்வே, ஆரோக்கியத்தை வழங்குபவனே, எங்களுடைய நோய்களை குணப்படுத்துவாயாக. ஆமீன். எங்களது நரம்பிலும் எலும்பிலும் சதையிலும் இரத்தத்திலும் அணுவிலும் இருக்கின்ற நோய்கள் அனைத்தையும் விட்டு குணப்படுத்துவாயாக. ஆமீன். எங்கள் எங்களுடைய குடும்பத்தார்களையும் குணப்படுத்துவாயாக. ஆமீன். மற்றும் எங்கள் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அனைவரையும் குணப்படுத்துவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உன்னை வணங்குவதற்குரிய ஆரோக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. எத்தனை சோ எத்தகைய சோதனைகள் வந்தாலும் மௌத்தை நாங்கள் தேடிக்கொள்வதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சொல், செயல், எண்ணம் ஆகிய அனைத்தையும் நல்லதாக ஆக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், ஆமீன். தவறானவற்றை பேசுவதை விட்டும் எங்களுடைய நாவுகளை பாதுகாப்பாயாக. ஆமீன். எங்களுக்கு நற்குணங்களை நல்லொழுக்கத்தையும் தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுடைய வாழ்க்கையில் தக்வா என்னும் இறைலட்சியத்தையும் நிம்மதியையும் மன அமைதியையும் தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள அத்தனை கஷ்டங்களையும் தொல்லைகளையும் நீக்கி செழிப்பை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. ஆமீன். அல்லாஹ்வே, முழு பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய பணக்காரனே, கொடையாளனே, உனது கிருப அருளின் வாசலை எங்களுக்கு திறந்து விடுவாயாக. ஆமீன். உன் எண்ணத்தின் வாசலை எங்களுக்கு எளிதாக்குவாயாக. ஆமீன். எங்களின் தொழில் வியாபாரங்களில் முன்னேற்றத்தை தந்து பரக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், விரைவான தாமதமான நாங்கள் அறிந்த அறியாத நன்மைகள் அனைத்தையும் எங்களுக்கு வழங்கி அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், விரைவான தாமதமான நாங்கள் அறிந்த அறியாத தீமைகள் அனைத்தையும் விட்டும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மண்ணுலகில் முதல் இறை இல்லமான காபாவை தரிசிக்கும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஹஜ் செய்ய விரும்பும் செய்யும் பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. ஆமீன். ஏற்கனவே அங்கு சென்று வந்தவர்களுக்கு மீண்டும் அந்த பாக்கியத்தை வழங்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், அதிகம் உம்ரா செய்யும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், புனிதமான அந்த ஹரம் ஷரீஃபில் நாங்கள் எங்கெல்லாம் துவா ஏற்கப்படும் இடங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் கண்ணீர் மல்க உன்னிடம் துவா செய்வதற்கும் எங்கள் மனம் நாடுகிறது. ஆமீன். யா அல்லாஹ், அந்த விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மதினாவில் உனது ஹபீப் முகமது சல்லா நாயக் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் புனித ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அங்கு நின்று தொழும் பாக்கியத்தையும் அவர்களுக்கும் சலாம் கூறும் பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுடைய செல்வங்களை நல்ல காரியங்களுக்கு செலவு செய்வதற்குரிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுடைய ஒவ்வொரு வணக்கங்களையும் உனது திருப்பொருத்தத்தை பெறுவதற்காகவே நம் மன தூய்மையுடன் செய்யக்கூடியவர்களாக ஆக்கிடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களில் யார் யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலையில் வாரிசுகளுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சாலிகான வாரிசுகளை குழந்தைகளை கொடுத்தருள்வாயாக. ஆமீன். எவர்களுக்கு குழந்தை கொடுத்திருக்கிறாயோ அந்த குழந்தைகளை சாலிகானவர்களாக, பெற்றோரின் மனதை மகிழ்வாக, பெற்றோரின் கண்குளிர்ச்சியை கண்குளிர்ச்சியாகவும் ஆக்கிவிடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், அவர்களின் வருங்காலத்தை ஒளிமயமானதாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். பெற்றோரின் கடமைகளை நிறைவேற்றுவதை நிறைவேற்றுவதை அவர்களுக்கு சுலபமாக்கி தந்தருள்வாயாக. ஆமீன். அல்லாஹ்வே, உன்னை ஈமான் கொண்டிருக்கும் முஸ்லிம் சமுதாயத்தினரை நாங்கள் தற்போது கடும் சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய எதிரிகளால் எங்களுக்கு ஏற்படும் அனைத்து சோதனைகளை விட்டு எங்களை கா பாதுகாப்பாயாக. ஆமீன். உலகெங்கும் வாழும் முஸ்லிம்கள் நிம்மதியுடன் வாழ அருள் புரிவாயாக. ஆமீன். சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மாபெரும் சூழ்ச்சியாளனே, எங்களுக்கு எதிரான சூழ்ச்சிகளை முறியடிப்பாயாக. ஆமீன். உன்னை நிம்மதியாக வணங்குவதற்குரிய பாக்கியத்தை எங்களுக்கு உலகெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கு தந்திடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய ஒற்றுமையின்மையை காரணமாக எங்களை தண்டித்து விடாதே. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக எதிரிகளை எங்களின் மீது சாட்டி விடாதே. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய மனோ இச்சைகளின் காரணமாக எங்களுடைய ஆட்சியாளர்களின் ஆட்சியாளர் எங்களுக்கு எதிராக திருப்பி விடாதே. ஆமீன். யா அல்லாஹ், உங்களது எங்களது ஆட்சியாளர்களின் உள்ளங்கள் உன் பிடியில் தான் உள்ளன. யா அல்லாஹ், அவர்கள் உள்ளங்களை எங்களுக்கு சாதகமாக திருப்புவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உலகில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் எந்தெந்த வகையில் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், தீனுடைய ஸ்தாபனங்களை பாதுகாத்திடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், யாரெல்லாம் இஸ்லாமிய நெறிகளை பரப்பும் பரப்பும் பணியை உயிர் மூச்சாக ஏற்று உள்ளூர்களிலும் வெளியூர்களிலும் உடல், பொருள், பேச்சு, எழுத்துக்கள் மூலம் உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய உழைப்பை முழுவதும் பயனுள்ளதாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், அவர்களுக்கு உன்னுடைய உதவியையும் பாதுகாப்பையும் பரிபூர்ண முறையில் வழங்கிடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களின் பிள்ளைகள் விஷயத்தில் உன்னுடைய நாட்டப்படி ஏதேனும் துன்பங்களை ஆபத்துகளை ஏற்படவிருந்தால் அத்தகைய அனை அத்தனை அனைத்து துன்பங்களையும் விட்டும் எங்களின் பிள்ளைகளை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நிம்மதியான குடும்ப வாழ்க்கையை எங்களுக்கு எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய வணக்கங்களில் மன ஓர்மையை தந்தருள்வாயாக. ஆமீன். நீ பார்த்து கொண்டிருக்கிற கொண்டிருக்கிறாய் என்ற எண்ணத்துடன் தொழுபவர்களாக எங்களை ஆக்கிடுவாயாக. ஆமீன். தொழுகையிலும் எங்களுக்கு கண்குளிர்ச்சியை ஏற்படுத்துவாயாக. ஆமீன். எங்களது சஜ்தாவில் மகிழ்ச்சியை கொடுப்பாயாக. ஆமீன். பரிசுத்த குரானை ஓதும் போது அதில் இன்பத்தையும் முழுமையான ஈடுபாட்டையும் பாட்டுடன் முடிந்தவரை அதன் பொருள் உணர்ந்து ஓதும் பாக்கியத்தையும் குரான் ஷெரீஃபை மனனம் செய்யும் பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். ஏற்கனவே நாங்கள் மனனம் செய்தவர்களை மறந்து விடாமல் இருக்க இருப்பதற்கும் அவைகளை அடிக்கடி ஓதும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்வின் கடைசி காலங்களில் நாங்கள் யாருக்கும் பாரமாக இருப்பதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். எங் உன்னுடைய தயவின்றி மற்றும் தயவில் தயவில் அவர்களை நம்பி நாங்கள் வாழ்வதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு இவ்வுலகில் மட்டும் செல்வ சீமான தனத்தை கொடுத்து மறுமையில் எங்களை ஏழைகளாக ஆக்கிவிடாமல் ஈரகிலும் செல்வ செழிப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மற்றவர்களின் பால் நாங்கள் தேவையான தேவையாகுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. அல்லாவே, எங்களுடைய மனோ இச்சைகள் தீங்குகள், ஷைத்தானின் தீங்குகள், தஜ்ஜாலின் தீங்கு தீங்குகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உனது எண்ணிலடங்காத ஏராளமான படைப்புகள் இல்ல படைப்புகள், மிருகங்கள், கொடிய விஷ ஜந்துக்கள், புழு பூச்சிகள், நுண்ணிய விஷக்கிருமிகள் போன்றவற்றால் ஏற்படும் ஆபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக பாதுகாத்துக் கொள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், சோம்பல், இயலாமை, கோழைத்தனம், கடன் சுமை, இழிவு, கேவலம், வறுமை, மனிதர்களின் அடக்குமுறை, முதுமையின் தீங்கு ஆகியவற்றிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். அல்லாவே, பெருமை, கர்வம், பொய், கோபம், பொறாமை, நயவஞ்சகம், குரோதம் போன்ற அனைத்து கெட்ட குணங்களை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நல்ல மரணத்தை எங்களுக்கு நசீபாக்கி தருவாயாக. ஆமீன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன நிலையில் எங்களை மௌத்தாக்குவாயாக. ஆமீன். மரணத்துக்கு பின்னால் உள்ள நிலைகளை எங்களுக்கு நன்மையானதாக ஆக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், கபருடைய வேதனைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். முன்கர் நக்கீருடைய கேள்விகளுக்கு சரியான முறையில் பதில் சொல்வதற்கு எங்களுக்கு அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உங்க எங்களுடைய கபர்களை எங்களுக்கு முன் சென்ற மூமினான ஆண் பெண் அனைவரின் கபர்களையும் வெளிச்சமானதாகவும் விசாலமானதாகவும் ஆக்கிடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் கபர்களை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நாளை மறுமையில் நல்லவர்களுடன் எங்களை எழுப்புவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மறுமையிலும் உன் தீர்ப்பிலும் எங்களை குற்றவாளிகளின் கூட்டத்திலிருந்து காத்தருள்வாயாக. ஆமீன். அவர்களுடன் நாங்கள் சேர்ந்து எழுப்பப்படுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய அமல்களின் பட்டியலில் அகல்மல் அகமல் நாமா எங்களுடைய வலது கையில் கொடுத்தருள் கொடுப்பதற்கு கொடுக்கப்படுவதற்கு அருள் புரிவாயாக. ஆமீன். மறுமையில் உன்னுடைய ஹபீபாகிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிபாரிசை எங்களுக்கு நசீபாக்கி வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மறுமையில் உனது அரிசி நிழலில் எங்களுக்கு இடமளிப்பாயாக. ஆமீன். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் லிவால் லிவாவுல் ஹம்த் என்னும் கொடியின் கீழ் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். ஹவுல் கௌசர் நீரை உமது நபியின் கரங்களால் பருகும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாலத்தை கண் சிமிட்டும் நேரத்தில் கடக்கும் பாகிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்ற ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சுவனத்தில் சேர்த்திடுவாயாக. ஆமீன். நபிமார்கள், சித்திகீன்கள், ஷஹதாக்கள், சாலிஹின்களின் சொர்க்கத்தில் என்றென்றும் எப்போதும் இன்புற்றிருக்கும் பாக்கியத்தை தந்திடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் கேட்ட அனைத்து நன்மையான விஷயங்களையும் எங்களுக்கும் தந்தருள்வாயாக. ஆமீன். அவர்கள் உன்னிடம் பாதுகாவல் தேடி அனைத்து தீமைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களின் தௌபாவை ஏற்று எங்களின் துவாக்கள் அனைத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் சஹாபாக்கள், தாபீன், தபா தாபீன், வலிமார்கள் ஆகியோர் மீது நீ வைத்திருக்கும் அன்பின் பொருளை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். வசல்லி வசல்லிம் அலா ரசூலிக்கு சையதினா முஹம்மதின் வலா ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மைன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். ஆண்டவனே, நான் கேட்ட அனைத்து துவாவையும் ஏற்று கபூலாக்குவாயாக. எங்களுக்கு மறுமையை லேசானதாக்கி வைப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நாளைக்கும் நாலரை மணி தஹஜ்ஜத் நேரம் கழிச்சு துவா செய்வேன்.